இந்த ஒரு பொடி உங்கள் வீட்டில் இருந்து டெய்லியும் நீங்கள் இதை வந்து கஞ்சியாக ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களோட இடுப்பு எலும்பும் முதுகெலும்பும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இந்த பொடியை செஞ்சு வீட்டில் வச்சுக்கிறதுல தப்பே இல்லைங்க. இந்த பொடி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கஞ்சியை எப்படி செய்கிறதுன்றதை வந்து பார்த்துடலாம். இதை நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து தாராளமாக டெய்லியும் வந்து எடுத்துக்கிட்டே வரலாம். கூடவே வந்து கர்ப்பிணிகள் கூட இந்த கஞ்சியை வந்து குடிச்சிட்டு வரதுனால அவங்களோட இடுப்பெலும்புகள் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். டெலிவரி அப்பையும் டெலிவரிக்கு அப்புறமே இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து குடிச்சிட்டு வரலாம். இப்போ இந்த கஞ்சி எப்படி செய்யலான்றதை வந்து பார்த்துடலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு எடுக்கிறீங்களோ, இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஒரு நாளைக்கு வந்து போட்டு கஞ்சியாக வந்து காய்ச்சலாம். தண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து கலந்துக்கோங்க அந்த பவுடரை. எதுக்காகனா அந்த கட்டிகள் இல்லாமல் இருக்கணுன்றதுனால நம்ம தண்ணியில் வந்து கலந்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில், நான் இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து செஞ்சு காட்டுறேன். ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தலை தலைன்னு கொதிக்கிற தண்ணியில் நம்மளுடைய அந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பவுடர் 2 ஸ்பூன் பவுடர் அதையுமே போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 3 மினிட்ஸ் வந்து கிளறினீங்கனாலே கெட்டியாக உங்களுடைய கஞ்சி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டியுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து வாசனைக்காக ஏலக்காய் பொடி வந்து நான் தூவிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உப்பு போட்டு கூட இந்த கஞ்சியை வந்து குடிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்வீட்டாக கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிட்டுடுவாங்கன்றதுனால நான் இப்போ வெல்லம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் கைப்பிடி நிறையா வந்து தேங்காய் துருவல் போட்டு நீங்கள் வந்து இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கஞ்சியை கொடுத்து வந்து அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெம்பாக இருக்கும். நம்ம சேனல்லே வந்து நட் மிக்ஸ் பவுடர், அதே மாதிரி ரா பனானா பவுடருமே இருக்குது. அந்த 2 பவுடருமே நீங்கள் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு ஆல்டர்னேட் டேஸில் இதை வந்து கொடுத்துட்டு வரப்போ அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து ரொம்பவே அதிகமாகும். ஒரு சில குழந்தைங்களுக்கு தேங்காய் துருவல் அந்த மாதிரி அகப்படுறது வந்து பிடிக்காது. வேண்டானா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக வந்து வெறும் அந்த கஞ்சியில் உப்பு இல்லைன்னா வந்து கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது எது வேணால் நீங்கள் வந்து சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் டெய்லியுமே வந்து குடிங்க. இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது இந்த மாதிரி வந்து கஞ்சி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்களோட ரேஷியோவை வந்து நான் சொல்லிடுறேன். நீங்கள் 1/4 கப் வந்து, அதாவது இப்போ நான் சொல்கிறது தான் வந்து ரேஷியோ, அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கப் வந்து கருப்பு முழு உளுந்தோ இல்லைனா வந்து இந்த மாதிரி உடச்ச தோல் உளுந்து வந்து எடுத்துக்கிறீங்கன்னா இந்த பொடிக்கு கண்டிப்பாக வந்து கருப்பு உளுந்தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். தோல் நீக்கின உளுந்தை விட தோல் இருக்கிற உளுந்தில் தான் சத்துக்கள் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தோல் இருக்க உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து முழு வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை கூட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ 1/4 கப் வந்து இந்த மாதிரி கருப்பு உளுந்து வந்து எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி. இதுதான் இதோட ரேஷியோ. இந்த ரேஷியோவில் தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். நீங்கள் வந்து டபுள் பண்ணுறப்ப அப்படியே இந்த ரேஷியோவை அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. கருப்பு உளுந்து நல்லா வந்து வறுபட்டுருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லா இடத்துலையுமே ஈவனாக நம்மளுடைய கருப்பு உளுந்து வந்து வறுபட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், உங்களோட உளுந்து வந்து ரொம்ப வறுபட்டிருக்காது. நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கவே முடியாது. நீங்கள் கருப்பு உளுந்தை நல்லா வந்து வறுத்துருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த பவுடர் வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட நல்லாவே வந்து வந்திருக்கும். இப்போ நம்மளுடைய உளுந்து வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம பச்சரிசியை வந்து போட்டாலே போதும். அந்த சூட்லேயே உங்களுடைய அரிசியுமே வந்து வறுபட்டுரும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பவுடர்லேயே வந்து ஏலக்காயுமே வந்து போட்டுக்கலாம். ஆனால் நம்ம கஞ்சி செய்கிறப்ப போட்டால் இன்னுமே வாசனை நல்லாயிருக்குன்றதுனால நான் வந்து கஞ்சி செய்கிறப்ப தான் இதில் வந்து ஏலக்காய் பொடியை வந்து போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட கருப்பு உளுந்தும் அந்த பச்சரிசியும் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.